பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வெளிவந்திருக்கின்ற கூலி என்ற திரைப்படம் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்தது. கலாநிதி மாறனுடைய சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கியிருக்கிறார். நாம் பொதுவாக சினிமாவை பற்றி எதுக்கும் பேசுறதில்லை, இருந்தாலும் தாறுமாறாக நேற்று முழுவதும் கூலி பற்றிய விமர்சனங்கள் முழுவதும் நிறைந்திருந்ததால் நாமளும் அதில் பேசி வைப்போம் இருக்கோம். சரிப்பா, கலாநிதி மாறனுக்கு என்ன பணத்தை காட்டி பிச்சை எடுக்கிற அளவுக்கு வந்துட்டாரா என்றுதான் கேட்க தோன்றுகிறது. ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்பு, முப்பது நா முப்பது வருடங்கள் நாற்பது வருடங்களுக்கு முன்பு சென்னை ரோடுகளில் நடந்து போனால் அந்த ஊர் மக்களுக்கு அது பழக்கப்பட்ட விஷயம். ஆனால் வெளியூர்காரர்கள் நடந்து போகும் பொழுது பிளாட்ஃபார்மில் அந்த ஓரத்தில் ஒருத்தரை படுக்க வச்சு மேலே ஒரு வெள்ளை துணியை பொருத்தி வச்சிருப்பாங்க. ஒருத்தர் நின்று வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு ஐயையோ இறந்துட்டாருங்க, யாராவது உதவி பண்ணுங்க, அதை எடுத்து அடக்கம் பண்ணுறதுக்குன்னு அந்த பணம்னு ஒருத்தனை காட்டி தூங்க வச்சுட்டு படுக்க வச்சுட்டு அதில் விழுகிற ஒரு ஒரு காசு ரெண்டு காசு அப்போ அஞ்சு காசு பத்து காசு தான் அதையெல்லாம் எடுப்பானுங்க, எடுத்து பண்ணுவானுங்க. அது கொஞ்சம் வசதி இருந்தால் கொஞ்சம் துட்டு இருந்தால் பொம்பளைங்களை கூப்பிட்டு ரெண்டு பொம்பளைங்களை கூப்பிட்டு கூலிக்கு ஒப்பாரி வைப்ப வைக்க சொல்லுவாங்க. அதில் கொஞ்சம் சில்லறை அதிகம் கிடைக்கும். இப்படி பிணத்தை வைத்து பிச்சை எடுத்து வாழ்ந்தார்கள் ஒரு காலத்தில் சென்னை மக்கள். இப்பொழுது பிணத்தை காட்டி பிச்சை எடுக்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டாரா கலாநிதி மாறன் என்பதை பற்றித்தான் பார்க்கிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கதையில நாகார்ஜுனா ஏதோ ஹார்பரையே குத்தகைக்கு எடுத்திருக்காரா, அதானி மாப்பிள்ளையாவன் ஹார்பரே அவர் தான் வாங்கிட்டாரு, இவர் குத்தகைக்கு எடுத்து வாட்ச் கடத்துறாராம். அப்புறம் உடல் உறுப்புகளை திருடி அதை திருடி வித்துட்டு அந்த பாடியை எம்டி உறுப்புகள் இல்லாத பாடியை எரிக்கிறதுக்கு முடியாம அந்த அளவுக்கு வந்து கொட்டுதா, அந்த அளவுக்கு பாடி நிறைய சேர்ந்த உடனே அதை எரிக்கிறதுக்கு ஒரு புது டெக்னாலஜிக்காக தேடி அலைகிறாராம். அந்த டெக்னாலஜியை சேரில் ரெண்டு வயரை சொருகி எரிக்கிற டெக்னாலஜியை டே டே அதுதான் தகன மேடை இருக்கே, ஜக்கி வாசுதேவ் கூட சொந்தமாக தகன மேடை போட்டு வச்சிருக்கேன், ஏன் உன் ஹார்பருக்குள்ள சொந்தமாக தகன மேடை போட்டுக்கிற வேண்டியதானே? இதுல சத்யராஜ் செய்கிற சேரை எடுத்து என்னன்னையா என்னையா இது படம், இப்படியெல்லாம் எப்படியா இவங்களுக்கு சிந்தனை வருது? ஒன்று அதாவது இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, உபேந்திரா வந்து ஒரு ரூமுக்குள்ளேயே இருக்கார், வெளியே வர்றதே இல்லை. சுருதிகாசன் ரோல் வந்து சுருதிகாசனுக்கெல்லாம் என்ன சொல்றது, பேசாம ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு இந்த அரக்கோணம் ட்ரெயினில் பிச்சை எடு பாட்டு பாடி பிச்சை எடுக்க விடுங்கடா. அந்த அளவுக்கு யாருக்கும் சரியான வசனம் இல்லை. பொதுவாக பிணத்தை வைத்து இந்த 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 படம் எடுத்திருக்கிறத பார்த்தா நீங்க பிணத்தை நன்றாக அலங்கரித்திருக்கிறார்கள், சிங்காரித்திருக்கிறார்கள், நன்றாக அலங்கரிச்சிருக்கிறாங்க. ஆனால் அது ரெண்டு மணி நேரத்தில் நாரி போயிருமையா, உயிரோட்டம் இல்லாத படம். ஆக இப்படி அந்த பிணங்களை எரிப்பதற்காக அவர் அந்த அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குதான் அவருக்கு, நாகார்ஜுனாவுக்கு. இந்தியாவுக்கே பெரிய பிரச்சனை மாதிரி இருக்குது, தமிழகத்திற்கு பெரிய பிரச்சனை மாதிரி. அதுல ஆராய்ச்சி செய்கிறாராம் சத்யராஜ் பிணத்தை எரிக்கிறதுக்கு. ஏன் ஹீட்டர் வச்சு தான் எரிக்கிறானே எல்லாரும். அந்த ஹீட்டர்ல பெரிய ஹீட்டரை ஆர்டர் கொடுத்து பண்ண வேண்டியதானே, அதுக்கு எதுக்கு நீ சேரை போய் எடுத்துக்கிட்டு அதுல நாலு வயரை சொருகி யாருக்கிட்ட பித்தலாட்டம் பண்ற? இந்த உலகம் சுற்றும் வாலிபன் படம் வந்துச்சு, அதுலயாவது கொஞ்சம் டீசெண்டாக காட்டியிருந்தார். எம்ஜிஆர் என்ன பண்ணுவார், அவர் ஒரு பெரிய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுவார். இந்த உலகத்தை அழிப்பதற்கு ஒரு சின்ன குண்டு ஒன்று கண்டுபிடிப்பார். சின்ன அது துப்பாக்கியில் போட்டு அடித்த உடனே உலகத்தையே அழிச்சிடும். எந்த பகுதி வேணுமோ அந்த பகுதியை கம்ப்ளீட் தீ பிடிச்சி சாம்பலாயிரும். அது என்னன்னா ஒரு மீனெண்ணெய் மாத்திரை. அந்த காலத்தில் அந்த மீனெண்ணெய் மாத்திரை கிடைக்கும். ஒரு சிவப்பும் வெள்ளையும் கலந்த ஒரு ரப்பர் மாத்திரை. அந்த மாத்திரையை எடுத்து வச்சுக்கிட்டு இதுதான் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சதுன்னு ஒரு பெரிய சின்ன டியூப் மாத்திரையை காட்டுவாங்க. அந்த கதை அவங்களாவது நல்லா காட்டியிருந்தாங்க. அசோகன், எம்ஜிஆர், எம்ஜிஆர் தான் அந்த மாத்திரையை காட்டுவார். டியூப் நான் தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி. ஆராய்ச்சி சாலை அது இதெல்லாம் சோதனை சாலையெல்லாம் காட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணி ஒப்பேத்துனாங்க உலகம் சுற்றும் வாலிபனை. இப்போ வந்து இவங்க பிணத்தை எரிக்கிற சேர் வேணும்னு, அதுதான் தமிழகத்தினுடைய தலையாய பிரச்சனை. ஏப்பா தூய்மை பணியாளர்கள் இத்தனை நாளாக போராடிக்கிட்டு இருக்காங்க, அப்படி ஒரு பிரச்சனையே தமிழ்நாட்டில் இல்லை. சாம்சங் தொழிலாளர்கள் போராடினா அந்த பிரச்சனையே இல்லை, இவங்களுக்கு தெரியலை. அஜித் குமாரை கொன்னாங்க அடிச்சு, அதுவும் தெரியாது. முக்கியமான பிரச்சனை பிணத்தை எரிக்கிறதுக்கு முடியாம தமிழகம் திண்டாடுதான், இந்தியாவே திண்டாடுது பிணத்தை எரிக்க முடியாம. அதற்காக சத்யராஜ் ஆராய்ச்சி பண்றாரு. அதாவது கலாநிதி மாறனுக்கு ஏன் இந்த புத்தி, இந்த சில்லற புத்தி? இவங்க ஒரு காலத்துல இப்ப பணத்தை இப்படி ரோட்ல போட்டு பிச்சை எடுத்து சாப்பிட்டுருப்பாங்க போல் இருக்கு இந்த குரூப்பு. கலாநிதி மாறன் குடும்பம் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பண்ணின அந்த பழக்க தோஷம், தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டுங்கிற மாதிரி இப்ப பணத்தை வச்சு இவன் படம் எடுத்திருக்கான். என்னதான் கதையில என்னன்னா என்னதான் கதை சொன்னாலும் அதுல ஒரு சிறிய கரு இருக்க வேண்டும், உயிரோட்டம் இருக்க வேண்டும். இல்லாட்டினா அது பிணம் தான், சித்த பிணம். அதே மாதிரி தான் இந்த பிணம் அலங்கரிக்கப்பட்ட ஒரு செத்த பிணம், அவ்வளவுதான். பிணத்தை வச்சு அரசியல் பண்ணியிருக்கேன், படம் எடுத்துங்க, சாரி, பிணத்தை வைத்து படம் எடுத்திருக்கிறார்கள், பிணமாகத்தான் இருக்கிறது படம். ரெண்டாவது ஒரு விஷயம், கலாநிதி மாறனுக்கு பசி எடுக்குமா? எடுக்காது. பசியை அறியாதவர். கலாநிதி மாறனுக்கு பசி எடுக்குமா? எடுக்காது. பசியை பற்றி அறியாதவர். பசினா என்னன்னு தெரியாது. ரஜினிக்கு இப்ப பசி எடுக்குமா? தெரியாது. லோகேஷ் கனகராஜ் கோடிக்கணக்கில் குமிச்சிட்டான், அவனுக்கு பசினா என்னன்னு தெரியுமா? தெரியாது. படத்தில் நடித்த சத்யராஜுக்கு பசினா தெரியாது. உபேந்திரா தெரியாது. அமீர்கான் இப்பதான் சாரே ஜமீன் பர்ன அற்புதமான படத்தை எடுத்துட்டு வந்து இப்படி கோமாளி மாதிரி வந்து யாயா நடிக்கிறவங்க கூப்பிடுறாங்கன்னு எப்படியோ என்னென்னத்தையோ ஸ்கிரிப்டை சொல்லி வேற மாதிரி சொல்லி இவங்க சின்ன சின்ன ஷார்ட்டாக எடுத்து சொருகிக்கிட்டு அனுப்பி விட்டாங்க, தலையில தட்டி அனுப்பி விட்டாங்க. இதில் வேற பான் இண்டியாவா? ஏன் பான் வேர்ல்டு படம் எடுக்க வேண்டியதானே? பான் வேர்ல்டு அந்த மாதிரி ஒரு குப்பை படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இது ஓடி ஆஹா ஓடிடுச்சு, இந்தா ஓடிடுச்சு, பல்லாயிரம் கோடியை கலெக்ட் பண்ணிருச்சுன்னு ஒரு பக்கம் கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க. அடா வெக்கம் கட்டவங்களா? ம், அப்படித்தான் சொல்ல வேண்டியிருக்கு அவங்கள. அவனுக்கும் பசினா என்னன்னு தெரியாது, இதுல இந்த படம் எடுத்தவனுக்கும் பசினா என்னன்னு தெரியாது. புளிச்சியப்பக்காரனா சேர்ந்து படம் எடுத்துக்கிட்டு அதை பசியப்ப தலைக்காரன் தலையில கட்டுனா அவனுக்கு ஏத்துக்கிறமா அது? பசியை பற்றி, வாழ்வை பற்றி, வறுமையை பற்றி, வேலையின்மையை பற்றி, வலியை பற்றி பேசக்கூடிய படங்கள் தானே ஜெயிக்கும். இப்போதான் வந்துச்சு ஒரு படம், டூரிஸ்ட் ஃபேமிலி, ஃபர்ஸ்ட் கிளாஸ் படம். அந்த மாதிரி படங்கள் வெல்வதிலே எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை, ஜெயிக்கும். கதை இருந்தால் ஜெயிக்கும். யா, இதுக்கு யார் கதை எழுதினவன்? இந்த படத்துக்கு யார் கதை எழுதினவன்? கதைங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து கார்ப்பரேட் எடுத்த, கார்ப்பரேட் கிண்டி வைத்த, எப்படி சொல்றது, அது கிண்டி உப்புமான்னு கூட சொல்ல முடியாது. ஒரு பிணத்தை வைத்துக்கொண்டு கார்ப்பரேட் வசூல் பண்ண பார்த்திருக்கிறது. தயாநிதி மாறனுக்கு, கலாநிதி மாறனுக்கு என்ன பண பிரச்சனைன்னு தெரியல. அதாவது ரஜினியை இதுக்கு மேலேயும் சகிக்க முடியாதுயா. இது என்னய்யா இந்த ஆள் எத்தனை வருஷம்யா பார்த்துக்கிட்டு இருக்கிறது? ரஜினி பைத்தியங்கள் நிறைய இருக்காயா சென்னை இதுல நம்ம நம்ம நாட்டில் வந்து ரஜினி பைத்தியங்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்கள நம்பி படம் எடுத்தா அதையாவது ஒழுங்கா எடுக்கணும்ல, அதையும் ஒழுங்கா எடுக்கல. ஆக உயிரோட்டம் இல்லாத ஒரு பிணத்திற்கு அலங்காரம் செய்து வைத்திருக்கிறார்கள். அதுதான் கூலி திரைப்படம். நம்ம வந்து இதை வந்து சீன் பை சீனா சொல்லி நம்ம அதை கிழிக்க விரும்பல. இதுல என்ன சீன் பை சீனா சொல்ல வேண்டியிருக்கு? நாம இதுல சீன் பை சீனா சொல்லி இதுல என்ன கிழிக்க வேண்டியிருக்கு? சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. யாரோ வர்றான் போறான், யாரோ வர்றான் போறான். கடைசி அமீர்கான் வந்து பீடி வாங்கி குடிக்கிறான் ரஜினிகாந்த் கிட்ட, ரஜினி சத்யராஜ் கிட்ட பீடி வாங்கி கொடுக்குறாரு. ஒவ்வொருத்தனா மாறி மாறி பீடி வாங்கி குடிச்சுக்கிறாங்க. பீடின்னு கூலின்னு பேர் வச்சதுக்கு பீடினாவது பேர் வச்சிருக்கலாம். இப்படியெல்லாம் எல்லோரும் சேர்ந்து, புளிச்சியப்பக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து பசியப்பக்காரர்கள் தலையிலே ஒரு படத்தை கட்டியிருக்கிறார்கள். அதனால் நான் படம் பார்க்கல. இந்த ரிவ்யூக்குள்ளே பார்த்து இவங்க பேசுகிறத பார்த்தா நான் பேசினேன். ஆகவே பணம் உங்கள் பாக்கெட்டில் மிகுதியாக இருந்தால் யாருக்காவது உதவி பண்ணுங்க. நல்ல விஷயங்களுக்கு பசித்தவர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. ஆடை இல்லாமல் கிழிந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போகிற ஸ்கூல் பசங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. பேனா இல்லைன்னா வாங்கி கொடுங்க, பென்சில் இல்லைன்னா வாங்கி கொடுங்க. படிக்கிற குழந்தைங்களுக்கு ஏதாவது தேவைன்னா அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. முதியோர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு பசித்தால் ஏதாவது பண்ணுங்க சார். இந்த பணத்தை கொண்டு போய் இந்த கார்பரேட்டுகளுக்கு ஏன் சார் கொடுக்குறீங்க? தயவு செய்து பார்க்காதீங்க இந்த படத்தை எல்லாம். பார்த்துட்டு மேற்கொண்டு மென்டல் ஆயிருவீங்க நீங்கள். அதுக்கு ஒரு வைத்தியம் பார்க்கணும், ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அதனால் இந்த படம் பார்க்குறத காசை உருப்படியாக செலவழிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.